வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம Pregnancy க்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஓவுலேஷன் டைம் வரைக்கும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருப்போம். அதை விட அதிகமாக பீரியட்ஸ் டைம் நெருங்குற நேரத்தில் ரொம்பவே பத்திரமா இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்போம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளே அறியாமல் நம்ம எடுத்துக்கிற சில உணவுகள் நம்மளுடைய கருவை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரியான உணவுகளை முன்னமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னுமே கூடுதலாக நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம். அந்த உணவுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க தோழிகளாக இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட் இல்லாமல் வீட்லேயே முயற்சி செய்கிற தோழிகளாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற இந்த விஷயங்களை கம்ப்ளீட்டாக வந்து பீரியட்ஸ் தள்ளி போகும்பொழுது அவாய்ட் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நாள் ஒரு நாள் உங்களுக்கு தள்ளி போகுது அப்படின்னாலும் சரி, நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் தானே, நம்ம வந்து அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு கூட நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க தான் கூடுதல் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா சில சமயத்தில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஓவுலேஷன் வந்து முன்னமே வந்து நடந்துடலாம். அதாவது டுவெல்த்து தேர்ட்டீன் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டைம்லேயே கூட உங்களுக்கு கரு உண்டாயிட்டிருக்கும். அப்போ நீங்கள் தான் இன்னுமே கூடுதலாக கவனமாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு பீரியட்ஸ் டேட்டுக்கு ஒரு நாள் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா கூட நிச்சயமாக பாடி ஹீட் அதிகம் பண்ணக்கூடிய உணவுகளை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பப்பாளி பழம், அன்னாசி பழம் இதெல்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு வந்து தரமாட்டாங்க. அதே மாதிரி அதை நம்ம நம்ம வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கூடாது. ஆக்சுவலி அதில் வந்து நியூட்ரிஷன்ஸ் அதிகம், விட்டமின்ஸ் அதிகம். ஆனால் அதை வந்து அளவுக்கு அதிகமாக, அதாவது ஒரே நாளில் ரெண்டு பப்பாளி பழம், ரெண்டு அன்னாசி பழம் சாப்பிடும் பொழுது நம்மளுடைய கரு கலையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் சாப்பிட்றதுனாலையோ ரெண்டு பீஸ் சாப்பிட்றதுனாலையோ நம்மளுடைய Pregnancy க்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. மாறுதலாக அந்த கருவிற்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் ரொம்ப நாளாக குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த ரிஸ்க்கை கூட நம்ம வந்து எடுக்க வேண்டாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்க வேண்டாம். இல்லை தவறுதலாக ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம், அங்கே எடுத்துட்டோம், தெரியாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்காக வருத்தப்படவும் வேண்டாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஹீட்டு தரக்கூடிய இந்த இரண்டு பழங்களை வந்து அவாய்ட் பண்ணிடணும். அடுத்ததாக வந்து சிக்கன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது வீட்டில் சமைக்கப்பட்ட சிக்கன் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வெளியிலேருந்து வாங்கக்கூடிய சிக்கன் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை, ஆயில் ஃப்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி ரெண்டு மூணு நாள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்ச சிக்கனாக அது இருக்குது அப்படின்னும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் நமக்கு புதுசாக வளரக்கூடிய கருவை பாதிக்கிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சிக்கன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது வீட்டிலே வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அதையும் வந்து டீப் ஆயில் ஃப்ரை பண்ணாமல் குழம்பு மாதிரியோ அல்லது தொக்கு மாதிரியோ நீங்கள் வந்து பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி தொட்டு கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் தான். சரியாக சமைக்கப்படாத அசைவ உணவுகளில் நிச்சயமாக எண்பது சதவீதம் நுண்கிருமிகள் இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிகல்ஸில் நானே படிச்சிருக்கேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சில பாக்டீரியாஸ் டைரெக்டாக போயிட்டு கருவில் புதிதாக வளரக்கூடிய கருவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக முட்டை வந்து ஆஃப் பாயிலாக எடுத்துக்கும் பொழுதோ அல்லது மாமிசம் வந்து ஆஃப் பாயிலாக எடுத்துக்கும் பொழுதோ அதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் நிச்சயமாக நமக்கு புதிதாக வளரக்கூடிய ஒரு கருவை பாதி பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுனால நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுகளை எடுத்துக்கிறத நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது ஃப்ரைட் ரைஸ் மாதிரியான ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் நூடுல்ஸ், ரொம்ப மசாலா சேர்க்கப்பட்ட சிக்கன் உணவுகள் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அதில் சேர்க்கப்படுகின்ற மசாலாக்கள் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை ஏற்படுத்தும், குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களுக்கு குழந்தை தங்கிருச்சு, கர்ப்பமாக இருக்கீங்க, இயர்லி ஸ்டேஜில் இருக்கீங்க, ரெண்டு நாள் தள்ளி போயிருக்கு, மூணு நாள் தள்ளி போயிருக்கு, அந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி அது சரியாக சமைக்கப்படாத உணவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உங்களுக்கு கருவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேம் டைம் நிறைய பேருக்கு அவுட் சைட் ஃபுட் சாப்பிடும் பொழுது டயேரியா ஏற்படுறதுக்கோ அல்லது கான்ஸ்டிபேஷன் ஏற்படுறதுக்கோ நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி இயர்லி Pregnancy ஸ்டேஜில் அதிகப்படியான கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதா இருந்தாலும் சரி, சேம் டைம் நமக்கு டயேரியா மாதிரியான பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னாலும் சரி, இது நம்ம உடலை வந்து பலகீனப்படுத்தும். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வீக்னஸ், நம்ம நம்ம பாடி வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு கருவிற்கு தேவையான ரத்த ஓட்டம் போகாத இருக்கிறதுனால கூட நமக்கு கரு கலைந்து பீரியட்ஸாக வந்து வெளியே வந்துடும். ஸோ அதனால் பீரியட்ஸ் டைம் நெருங்க நெருங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து இருந்துக்கோங்க. எந்த அளவுக்கு கவனமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக அந்த பீரியட்ஸ் டைம் நெருங்க நெருங்க டயேரியாவோ அல்லது கான்ஸ்டிபேஷனோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நமக்கு பிரச்சனை தான். அதே போல் இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது, ரொம்பவே இறுக்கமான உள்ளாடைகள் அணியிறது, நமக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து கரெக்டாக அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து வரு வராமல் பார்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நமக்கு பிளாடருக்கும் uterus க்கும் வந்து ரொம்ப நெருக்கமான நெருக்கமாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால பிளாடரில் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா டக்குன்னு நமக்கு uterus க்கு அந்த இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்து uterus இல் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னாலே அங்கே இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ் வந்து புதிதாக உருவாகக்கூடிய அந்த கருவை பாதிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் எப்போவுமே உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய இன்னர் வேரை சன்லைட்டில் நீங்கள் வந்து காய வைக்கலாம். இன்னர் வேர்ஸ் எல்லாமே வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுங்க.
அதே போல் பேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் மட்டுமே ஒரு பேட் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய இப்போ நமக்கு வந்துருச்சு இல்லையா, வாழை மட்டையில் செய்யக்கூடிய சானிட்டரி நாப்கின் அதெல்லாம் வந்துருச்சு. இல்லை அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து துணி பயன்படுத்துங்க. ஏன்னா சானிட்டரி நாப்கின் நம்ம கெமிக்கல்ஸோடு சேர்த்து அதை யூஸ் பண்ணும்பொழுது அது கூட நமக்கு குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதுக்காக இதை சொல்லியிருக்கேன். சேம் டைம் நிறைய தண்ணி குடிக்காத பெண்களுக்கும் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாக வந்துடும். அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய பெண்களுக்கும் இன்ஃபெக்ஷன்ஸ் சீக்கிரமாக வந்துடும். ஸோ அது ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அதிகப்படியாக சோடா மாதிரியான வெளிநாட்டு குளிர்பான வகைகளை வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது. நம்மளே வந்து நிறைய நியூஸ் வந்து பார்த்துருக்கோம். இயர்லி Pregnancy ஸ்டேஜில் நம்ம செவனப் ஃபேண்டா மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கும் பொழுது அதுலேயே வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இதில் வந்து மூணு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு இது வந்து சூட்டபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த டேஸ்ட்டு கொண்டு வர்றதுக்காக கொஞ்சமாக வந்து பூச்சிக்கொல்லி மருந்து சேர்க்கிறதா அந்த நிறுவனமே வந்து ஒத்துக்குச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சின்ன சிசுவிற்கு அந்த பூச்சிக்கொல்லி மருந்து விஷமாக மாறலாம். நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுவும் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஸ்டொமக் பெயினாக இருக்குது, கொஞ்சம் சோடா குடித்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃபேண்டா குடித்தா நல்லாயிருக்கும், அந்த மாதிரியான நிலைமையில வந்து கண்டிப்பாக வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. அதே போல் சாண்ட்விச் சாலட் மாதிரியே நீங்கள் எடுத்துக்கிறீங்க, பயிர் வகைகளை முளைக்கட்டி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட ஆஃப் பாயில் அதை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா முளைக்கட்டிய பயிர்லேயும் வந்து சின்ன சின்ன பாக்டீரியாஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த உணவாக இருந்தாலும் கொஞ்சம் வேக வைத்து அதுக்கப்புறமா எடுத்துக்கிறது தான் நல்லது. அதே போல் காரம் அதிகமாக இருக்கிறது, புளிப்பு அதிகமாக இருக்கிறத வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் செய்தாலே போதும், புதிதாக உருவாக்கி இருக்கக்கூடிய நம்ம குழந்தைக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் ஈஸியாக நம்மளால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.